Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரா சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, இன்றைக்கி நம்ம வந்து அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், கால்வாசி பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகா. நீங்கள் வந்து இதெல்லாமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கோங்க, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு கடலப்பருப்பு எல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். கடலப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே வந்துட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி நீங்கள் அளந்து ஊற்றிக்கோங்க. உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். தேவையான அளவு நாம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமும் அரிசியும் பருப்பும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச வந்து அரிசி பருப்பு ரெண்டையுமே இதில் வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மறுபடியும் நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம். யார் யார் வீட்டில் வந்து மார்கழி ஒன்றுக்கு வந்து நாங்கள் வந்துட்டு பருப்பரிசி சாதம் செய்வோம், அரிசி பருப்பு சாதம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா வந்து அரிசி போட்டதுக்கப்புறமும் கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாம் குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சுட்டு நீங்கள் எப்போ போல் மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் அந்த மாதிரி விட்டுக்கோங்க. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாதம் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு எல்லா விசிலாக வந்து அடங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். நாலு விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து நம்ம கரண்டியில் வச்சு நம்ம கிளறிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். arisiparuppusadam ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் ஹாட் பேக்கில் நான் மாற்றி வச்சுட்டேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே வந்து இந்த மாதிரி தான் arisiparuppusadam செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.